தன்னுடைய வாழ்க்கையில சஹாபாக்கள் ஏதாவது ஒரு குழப்பம், சந்தேகம், என்ன செய்ய, உடனே ரசூலுல்லாஹ் தேடி வந்தாங்க. ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை அவங்களுக்கு ஒரே கவலை, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி இருக்கும்போது நம்முடைய ஈமான் ஒரு நிலையில இருக்குது. ஆனா நம்ம வீட்டுக்கு போகும்போது, வியாபாரத்துல இருக்கும்போது நம்முடைய ஈமான் டிகிரி ரொம்ப கம்மியாயிருது. ஏதோ ஒரு இந்த மாதிரி ரெட்டை நிலை இருக்குது. ரெட்டை நிலை இருந்தா அது என்னன்னு சொல்லுவோம்? முனாஃபிக்குத்தனம்னு சொல்லுவோம். உடனே ஹுதைர் நினைக்கிறாங்க, நமக்கு நிஃபாக் இருக்குதோ, ரசூல்லா முன்னாடி மட்டும் ஒரு ஈமான், ரசூல்லா விட்டு வந்த பிறகு வேற ஒரு ஈமான், அப்படின்னா இது முனாஃபிக்குத்தனமாச்சே, எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணுமா இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பயமா போச்சு, என்னடா இது அல்லாஹ், அப்ப நமக்கு முனாஃபிக்குத்தனம் இருக்குதோ, நிஃபாக்கா, ரெட்டை வேடமா. உடனே அந்த கவலையோடு வெளியே வராங்க. வழியில அபூபக்கரை பார்க்கறாங்க. அபூபக்கர்ட்ட சொல்றாங்க, என்ன தெரியும் முதல் வார்த்தை அவங்க சொல்றாங்க, நாஃபக ஹம்தலா அப்படிங்கிறாங்க. ஹம்தலா முனாஃபிக் ஆகி விட்டான்ங்கிறாங்க. தன்னை தான் சொல்றாரு, மத்தவங்களை சொல்ல. இன்னைக்கு பாருங்க, மத்தவங்களை முனாஃபிக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம ஆளுங்க வித்தியாசத்தை பாருங்க. சஹாபா எப்படி, நாம எப்படின்னு. நம்ம எப்ப முனாஃபிக்கா நம்ம நினைச்சிருக்கிறோமா? சஹாபாக்கள் உமரே நினைச்சார். அந்த ஹதீஸ்லாம் உங்களுக்கே தெரியும். பாருங்க, நம்மவர்கள் மனிதர்கள், அவன் முனாஃபிக் ஆயிட்டான், இவன் முனாஃபிக் ஆயிட்டான், நாம எப்பவுமே நம்ம முனாஃபிக் ஆயிட்டோமான்னு நினைக்கிறதே இல்லை. சஹாபாக்கள் என்னன்னா, அவங்க காலத்துல உண்மையில முனாஃபிகள் இருந்தாங்க. அது கவன அந்த சிச்சுவேஷனே பாருங்க, முனாஃபிகள் இருந்தாங்களே. சார், நாம இந்த காலத்துல வெளிப்படையான முனாஃபிகளை பாக்குறது இல்லை, உண்மையா இல்லையா? வெளிப்படையா நம்ம பாக்குறது. ரசூல்லா முன்ன எப்படி வந்து அப்துல்லா இப்னு உபை இருந்தானா அந்த மாதிரி நம்ம ஒருத்தரை பாக்குறோமா? இல்ல. நம்ம பாக்குறதுல நம்ம ஃபேமிலி, நம்ம கூட இருக்கிறோம், மொஹல்லா இருக்குன்னு அவங்க அவங்க ஃபேமிலியும் நமக்கு தெரிஞ்ச சொந்தமா இருப்பான், அல்ல நமக்கு தெரிஞ்ச முஸ்லீம் ஃபேமிலியா தான் இருக்கும். அவங்க முதல்ல அவங்க வாப்பாவும் முஸ்லீம் தான், என்ன தாத்தாவும் முஸ்லீம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முஸ்லீம் ஃபேமிலியா தான் வந்துகிட்டு இருக்கு ஒரு ஒரு அட்மாஸ்பியர்ல நம்ம ஆள்றோம். அந்த காலத்துல முஸ்லீம் ஆயிட்டு இருக்கிற கூட்டங்கள் தானே இருந்துச்சு, எல்லாமே புதுசு புதுசா முஸ்லீமா. அப்போ புதுசா முஸ்லீமா எவன் நடிக்கிறான், எவன் உண்மையான முஸ்லீமா இருக்காங்கிறது பிரிச்சறிய முடியாது. அப்போ நடிக்கிறவனை தான் முனாஃபிக்குன்றோம். அப்படி ஒரு காலகட்டத்துல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல கூட தான் முனாஃபிக்கான்னு தான் அவங்க பயந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ ஹந்தலா சொல்றாங்க, நாஃபகா ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆயிட்டாங்க. அபூபக்கர் ஏன் இப்படி சொல்ற, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி சொல்ற அப்படிங்கிறாங்க. அபூபக்கர்ட்ட ஹந்தலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் முன்னாடி இருக்கும்போது நமக்கு ஒரு ஈமான் இருக்கு, அந்த ஈமான் நல்லா அதிகமா இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்ம சொர்க்கத்தை பத்தி சொல்றாங்க, நரகத்தை, நம்ம சொர்க்கத்துக்கு போன ஆசைப்படுறோம், நரகத்துக்கு பயப்படுறோம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி சொர்க்கம் தெரியுற மாதிரி இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி நரகம் தெரியுற மாதிரி இருக்கு. பாருங்க, இப்படி நம்முடைய ஈமானுடைய லெவல் வேறையா இருக்குது. ரசூலுல்லாஹ் விட்டு மஸ்ஜிதை விட்டு வெளியே போய் நம்ம குடும்பத்திடம் போறோம், அங்க ஒரு மாதிரி மாறிடுறோம். வியாபாரத்துக்கு போறோம், அங்க ஒரு மாதிரி மாறிடுறோம். அப்போ நம்முடைய ஈமான் ஒரே மாதிரி இல்லையே. அப்போ இது ரெட்டை விடம் தானே. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு ஈமான் வச்சுக்கிறது, குடும்பத்தாரிடமும் வியாபாரத்திலையும் ஒரு ஈமான்.
உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்படின்னா நானும் முனாஃபிக்கு தானே? ஆமாப்பா, அப்படிதான் எனக்கு இருக்குது, நீ சொல்ற மாதிரி தான். சுபஹானல்லாஹ், யார் அது இந்த வார்த்தையை ஹந்தலா சொல்றதுக்கு அடுத்து இதுல மிகப்பெரிய ஷாக்க என்னன்னு கேட்டா அபூபக்கரும் ஷாக்காராரு தன்னுடைய விஷயத்துல. அந்த அபூபக்கர் ஷாக்கார விட நமக்கு தான் அது பெரிய ஷாக். ஏன்னா அபூபக்கர் ஷாக்காரது நமக்கு தான் ஷாக்கா தெரியணும். ஏன்னா அபூபக்கர் தான் சித்திக், ஈமானில் உண்மையானவர் அவரு. அவருக்கு பேரே சித்திக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறது. அது எப்ப மக்காவிலே சொல்லிட்டாங்க. இது நடக்குது மதீனாவில நடக்குது. ரசூலுல்லாஹ் அபூபக்கருடைய ஈமான சித்திக்குன்னு அவரை சொல்லி அவ்வளவு உறுதிப்படுத்திய அபூபக்கர் அவரிடம் இருக்கிற சிதுக்கை பத்தி பயப்படுறாரு. இல்ல, என்கிட்ட சிதுக்கு எனக்கும் டவுட்டா தான் இருக்கு, நான் சிதுக்கோட இல்ல, நான் நிஃபாக்ல தான் இருக்கேன். ஏன்னா சிதுக்கும் நிஃபாக்கும் ஒண்ணு ஒண்ணுக்கு எதிரானது. சிதுக்கு இருந்தா நிஃபாக் இருக்காது, நிஃபாக் இருந்தா சிதுக்கு இருக்காது. இது ஒன்னொன்று ஒண்ணு எதிரானது. சிதுக்குல சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட அபூபக்கர், சித்திக்குனே பேர் சொல்லப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அவரு அப்படின்னு நானும் முனாஃபிக்கு தானே. இப்போ பிரச்சனை, குழப்பம். அப்படின்னா என்ன, இதுக்கு என்ன மருந்து, நம்முடைய ஈமானை எப்படி சரி செய்யறது? ரெட்டை நிலையில் இருக்குது, ரசூல்லா முன்னாடி ஒண்ணு, அப்புறம் வேற ஒண்ணு. அப்படின்னா இந்த ஈமானை எப்படி சரி, இப்ப இதுக்கு என்ன தீர்வு? சஹாபா எப்பவுமே தங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ரசூலுல்லாவின் பக்கம் தான் திரும்புவாங்க. ஏன்னா ரசூல்லாவோட தான் ஷிஃபா இருக்குது, ரசூல்லாவோட தான் அதற்கான மருந்து இருக்குது. அந்த மருந்தை கேட்கணும். அது எப்படி அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும்? அல்லாஹ் ரசூலுல்லாவின் வழியா தான் இந்த எல்லா ஈமானை பிரச்சனைக்கும் மருந்து இறக்கியிருக்கான். ரசூல்லா தான் அதுக்கான சரியான மருந்து சொல்லுவாங்க. அப்ப ரசூல்லாட்ட போய் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சொன்னதை ரசூல்லா கேட்டோடனே ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் என் முன்பு இருப்பது போலவே எப்போதும் இருந்தால் நீங்கள் வழியிலே போகும்போது வரும்போதெல்லாம் மலக்குகள் உங்களுக்கு சலாம் சொல்வார்கள், உங்கள் கையை குலுக்குவார்கள். ஆனால் அப்படி இருக்காது அப்படின்னா. ஈமானுடைய நிலை அதுதான். ஈமான் உயரும் குறையும். இது முனாஃபிக்குத்தனம் இல்லை. இந்த நிலை யாருக்கும் எப்போதுமே இருக்காது. இதுதான் மனிதனுடைய பலவீனம். மனிதனுடைய பலவீனம் அந்த நேரத்தில் உள்ள ஈமான் கொஞ்சம் அப்புறம் குறையும், அவருடைய மனநிலை மாறும். நம்ம அதை விட்டு பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பவுமே முழு வீச்சா வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். சஹாபாக்களுக்கு சிரமமா இருந்திருக்கிறது. ஆகவே சஹாபாக்கள் ரசூலா சொன்னாங்க, நீங்க என் முன்பு இருப்பது போலவே எல்லா நேரத்துல இருந்தீங்க, ரோட்ல போகும்போது இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? மலக்குகள் அப்படிப்பட்ட அந்தஸ்து உள்ளவர்கிட்ட வந்து அந்த மலக்குகளே சலாம் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட கை குலுக்குவாங்க. நான் அது நடக்காதுன்ட்டாங்க. ஏன்னா அப்படி நிலை இருக்குங்கிறாங்க.